ஆளும் கட்சியான திமுக நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ச்சியை தளபதி கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட கடைசி படம் ஜனநாயகன் படம். இந்த படத்து மேல மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட படம் அப்படிங்கிறது இந்த போஸ்டர்ஸை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஆனா எந்த மாதிரியான ஒரு அரசியலை தளபதி இந்த படத்துல பேச போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலுமே இருக்கு. ஏன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட படங்கள் நிறைய வந்துருச்சு. அந்த படங்கள் எல்லாத்துலயுமே அரசியல்ல நடக்கிற குளறுபடிகளை எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல இந்த ஜனநாயகன் படத்துல தளபதி எப்படிப்பட்ட ஒரு அரசியல் கதையை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் மக்கள் மத்தியில இருக்கு. இந்த படத்தோட கதை என்னவா இருக்க போகுது, இது வரைக்கும் யாருமே சொல்லாத அரசியலுக்குள்ள நடக்கிற விஷயங்களை தளபதி சொல்வாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இந்த நிலைமையில இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனநாயகன் படத்துல திமுகவை தாக்கக்கூடிய வகையில தான் கதை அமைச்சிருக்காங்களாம். அதாவது குடும்ப அரசியலை மையமா வச்சுதான் ஜனநாயகன் படம் உருவாகுதான். ஒரு குடும்பம் மட்டுமே காலம் காலமா எப்படி ஆட்சி செய்யறாங்க, எப்படி ஊழல் செய்யறாங்க அப்படிங்கறத பத்தி இந்த ஜனநாயகன் படம் மூலமா தளபதி மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா காட்ட போறாராம். சோ தேர்தல் நேரத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது திமுகக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. எப்படியாவது இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் திமுக யோசிப்பாங்க. ஓகே நண்பா, ஜனநாயகன் படத்தோட கதை உண்மையாலுமே இதுவா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.